ஜெய் வாசவி. அனைவருக்கும் வணக்கம். பண்ருட்டி ஆர்ய வைசிய சமூகம், ஆரிய வைசிய யுவஜன சங்கம், ஆரோக்கிய சேவா, கடலூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் மற்றும் புதுச்சேரி அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய IOL lens பொருத்தும் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை திருவள்ளுவர் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி காந்தி ரோடு பண்ருட்டியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து பல வருடங்களாக பண்ருட்டி ஆரிய வைசிய சமூகம் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் புதுவையோடு இணைந்து கண் சிகிச்சை முகாமை நடத்தி வருவது பாராட்டத்தக்கது. இந்த கண் சிகிச்சை முகாமில் 227 பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் கண்களை பரிசோதித்து கொண்டனர். அவர்களில் 140 நபர்கள் கேட்ராக்ட் கண் புரை நோய் உள்ளவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டனர். அவர்களில் 93 நபர்கள் அறுவை சிகிச்சைக்காக அரவிந்த் கண் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் இந்த முகாமில் கலந்து கொண்ட 31 நபர்கள் கண்ணாடி அணிய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் 35 நபர்கள் கண்ணாடியை பெற்றுக்கொண்டார்கள். இந்த சிகிச்சை முகாமில் கலந்து கொண்ட 227 நபர்களில் 203 நபர்களுக்கு, அதாவது 89% நபர்களுக்கு கண்களில் சில பிரச்சனைகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களுக்கு மேல் சிகிச்சைக்காக அறிவுறுத்தப்பட்டது. பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு பல வருடங்களாக பண்ருட்டி ஆரிய வைசிய சமூகம் நடத்துகின்ற இந்த மாபெரும் கண் சிகிச்சை முகாமை பாராட்டி அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலில் இருந்து பண்ருட்டி ஆரிய வைசிய தலைவர் திரு பி மோகனகிருஷ்ணன் அவர்களுக்கு கடிதம் ஒன்று வந்துள்ளது. இந்த மாபெரும் கண் சிகிச்சை முகாமில் பண்ருட்டி ஆரிய வைசிய தலைவர் திரு பி மோகனகிருஷ்ணன் அவர்களும், ட்ரஸ்டி திரு அரவிந்தன் செட்டியார் அவர்களும், அக்ஷயா செந்தில்குமார் அவர்களும், KVS மணி அவர்களும், சுரேஷ் பாபு அவர்களும் மற்றும் மீனா மெடிக்கல் டி பிரதீப் அவர்களும் கலந்து கொண்டு முகாமை சிறப்பித்தனர். வழக்கம்போல் கண் சிகிச்சை முகாம் சிறப்பாக நடைபெறுவதற்கு ட்ரஸ்டி அரவிந்தன் செட்டியார் அவர்கள் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தார். பண்ருட்டி ஆரிய வைசிய சமூகம் பொதுமக்களின் நலனுக்காக பல அறப்பணிகளை தொடர்ந்து செய்து வருவது பாராட்டத்தக்கது.